உலைக்களம் நேயர்களுக்கு வணக்கம். கஞ்சி குடிப்பதற்கிலார் அதன் காரணங்கள் இவையெனும் அறிவுமிலார் என்று பாரதியார் பாடினார். கஞ்சி குடிக்கிறதுக்கு இல்லாமல் இருக்குறோங்கிற அல்லது பிரச்சனை, ஆனால் அதுக்கு என்ன காரணம்னு தெரியாமே வந்து செத்து போகிறது தான் கொடுமை என்று பாரதியார் பாடினார். அது நெஞ்சு பொறுக்குதில்லையேங்கிற பாட்டு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அதில் இன்னொரு வரி வரும், அப்பால் எவனோ செல்வான் அவன் ஆடையைக் கண்டு எழுந்து நிற்பான். அப்போது சோத்துக்கு இல்லைன்னாலும் காரணம் என்னன்னு தெரியாமல் சோத்துக்கு இல்லாமல் செத்த மக்கள், எவனோ ஒருத்தன் வசதியானவன் கொஞ்சம் நல்ல துணிமணியை வந்து வெள்ளையாக போட்டான்னா அவனை பார்த்த உடனே எழுந்து நிற்கிற வந்து மூடத்தனம், அப்பாவித்தனம். இப்படி 100 120 வருஷத்துக்கு முன்னாடி பாரதி பாடிய காலத்தில் மக்கள் எப்படி இருந்தார்களோ அப்படித்தான் இன்றைக்கும் இருக்கிறார்கள் என்பதுதான் ரொம்ப கவலைக்குரிய ஒரு விஷயமா எனக்கு படுது. நண்பர்களே, இந்த கரூர் துயரம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக போகுது. அந்த கரூர் துயரம் ஏன் நடந்தது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்ன மாதிரி உதவலாம், இனி இதுபோல் நடக்காமல் எப்படி தடுப்பது என்பதை பற்றி யாரும் பெரிதாக கவலைப்படவில்லை. ஆனால் இதை எப்படி அரசியலாக்குறது, அல்லது இன்னை நிலைமையில் வரப்போகிற தேர்தலில் 2026 தேர்தலில் திமுகவுக்கு எதிராக இதை எப்படி பயன்படுத்துறது என்கிற முறையில் தான் தமிழ்நாட்டில் இது குறித்த வந்து விவாதம் என்பது தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதில் பிஜேபி, இன்னொரு பக்கம் ஏடிஎம்கே, இப்போ இந்த விஜய்ங்கிற வந்து இந்த சினிமா பிரபலம் பிம்பத்தை வைத்துக்கொண்டு எப்படி வந்து நம்ம வந்து இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இந்த இளைஞர் சமுதாயத்தை, அந்த சினிமா மோகத்தில் திளைத்து கிடக்கிற அந்த சமுதாயத்தை எப்படி நம்ம வந்து கைப்பற்றலாம் என்பதை பற்றித்தான் இவர்கள் வந்து தினந்தரம் வந்து பேசுகிறாங்க. திமுக தான் காரணம், அல்லது போலீஸ் காரணம், அல்லது குறுகலான இடம், எப்படி வந்து அந்த சின்ன இடத்துல பர்மிஷன் கொடுத்த, ஆச்சா போச்சா அம்பரம் தம்பரம்னு சொல்லி இதையே திரும்ப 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 வந்து தான் வந்து விவாத பொருளாக மாறிக்கிட்டு இருக்குது. இது அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், இதை விஜயை வந்து பிஜேபி பக்கம் கொண்டு வர்றது எப்படி, அல்லது பிஜேபி பக்கம் போயிடாமல் ஏடிஎம்கே பக்கம் எப்படி கொண்டு வர்றது என்பதிலே தான் இப்போ பிஜேபிக்கும் எடப்பாடிக்கும் இடையிலான போட்டியே நடந்துக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. அதில் எல்லாம் வந்து இப்போது தினகரன், பிஜேபியினுடைய வந்து எடுபடியாக மாறி போயிருக்கிற தினகரன் என்ன சொல்கிறாரு, விஜய் வந்து வந்து இதோட எடப்பாடியோட சேர்ந்தா அது விஜய் வந்து வந்து பிஜேபியோட தான் வந்து சேரணும் என்கிற தொனியில் தான் அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு. நாங்கள் வந்து தினகரன், சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து பிஜேபி எல்லாம் சேர்ந்து இபிஎஸ்ஸை இல்லாமல் செய்துவிடுவோம், எடப்பாடி வந்து ஒழிச்சு கட்டிடுவோம்னு சொல்லி தினகரன் ஒரு பக்கம், அவன் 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 வந்து எடப்பாடியை ஒழிச்சிட்டு தான் எப்படி மேலே வர்றதுங்கிறது தினகரனோட பிரச்சனை.
எடப்பாடியோட பிரச்சனை வந்து பிஜேபி பக்கம் போயிடாமல் நம்ம பக்கம் வந்து விஜயை கொண்டாந்து எப்படி நம்ம வந்து திமுக தோக்கடிச்சுட்டு அதிகாரத்துக்கு வரணும்னு அவன் பிரச்சனை. இவங்க எல்லாரையும் வந்து உடச்சி வந்து தான் கைக்குள்ளே வச்சுக்கிட்டு விஜயும் தன்னுடைய கைக்குள்ளே வச்சுக்கிட்டு பிஜேபி எப்படி அடுத்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பை பெறுவது என்பது பிஜேபியினோட. இப்போ எல்லாருமே என்னென்ன இப்போ எதிர்க்கட்சிகள் என்று சொல்லிக் கொள்கின்ற எல்லாருமே இப்போ இந்த செத்து போன 41 பணத்தை வச்சுக்கிட்டு எப்படி 26இல் வந்து நம்ம வந்து அதிகாரத்தை பிடிப்பது என்பதை நோக்கித்தான் அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள் தவிர இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல், சமூக, கலாச்சார சிக்கல்கள், நம்முடைய இளைஞர் சமூகம் வந்து சீரழிந்திருக்கிறது, இதை பற்றியெல்லாம் யாரும் பேசுகிறது மாதிரி நமக்கு ஒன்றும் தெரியலை. ரெண்டாவது விஷயம்னு சொன்னால், இதை எப்படி வந்து விஜயை வந்து தன் கைக்குள்ளே கொண்டு வர்றதுங்கிறதுக்கு வந்து அந்த சிபிஐ விசாரணை அப்படி இப்படி அந்த சிபிஐ விசாரணைக்கு மேலே வந்து சிபிஐயே ஒரு கால் நியாயமாக நடந்துக்கிட்டால் என்ன பண்ணுறது, அதை வந்து சரி பண்ணுறதுக்கு வந்து அது சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் தலைமையில் வந்து மேற்பார்வை குழு, சிபிஐ உலகமாக யோக்கியன்னு சொல்லி சிபிஐயில் ஒப்படைச்சா அப்புறம் அந்த சிபிஐயை கண்காணிக்கிறதுக்கு எது உச்சநீதிமன்றம்? அப்போது இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னால், எந்த இடத்துலையும் விஜய் வந்து தன்னுடைய பிடியை விட்டு நழுவிடாமல் போவதற்கு இன்றைக்கி இந்த சந்தர்ப்பத்தை, இந்த பிணங்களை பிஜேபி பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதை நாம் வந்து நன்றாக கவனிக்க முடியும். அதுதான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால் இப்போ சிபிஐ விசாரணை, இப்போ இது மாதிரி அரசியல் கூட்டங்கள் ஊர்வலங்கள் நடந்தால் அதுக்கு என்ன மாதிரி வந்து விதிமுறைகளை வகுப்பது, இப்போ இத்தனை காலமும் விதிமுறைகளோடு தான் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ என்ன புதுசாக விதிமுறைன்னு நமக்கு ஒன்றும் புரியலை. இப்படி நீதிமன்றத்தையும் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், இவருடைய அரசியல் சித்து விளையாட்டுக்கு வந்து நீதிமன்றத்தையும் பயன்படுத்துகிறார்கள். நீதிமன்றம் வந்து அதுக்கு தெரிஞ்சே இப்போ துணை போகுது என்பது தான் நம்ம இப்போது இந்த ஒரு மாதமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற செய்திகள். அப்போது இதெல்லாம் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது, ஆளாளுக்கு பேசிகிட்டு இருக்கான். ஆனால் விஜய் மட்டும் வாயே திறக்க மாட்டேங்கிறான். நீ இந்த ஒரு மாதமாக இந்த ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒரு போலியான ஒரு வீடியோ போட்டதான் மிச்சம். நான் வந்து வருத்தப்படுறேன் சிஎம் சார், உங்களுக்கு பழி வாங்கணும்னா என்ன பழி வாங்குங்க, என்னுடைய தொண்டர்களை பழி வாங்கினா உலகமாக யோக்கிய மாதிரி ஒரு 3 நிமிஷம் வீடியோ ஒன்று போட்டாங்க பார்த்தீங்களா? அது ஒன்றை தவிர இது வரலையும் விஜய் வாயே திறக்கிறதில்ல. ஆனால் விஜய் அப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாரு, அதை பண்ணுறாரு, அப்படி போப்பார், இப்படி போப்பார், ஆளாளுக்கு வந்து அவங்க சௌரியத்துக்கு சமூக ஊடகங்களில், தொலைக்காட்சி வாதங்களில் வந்து அவருடைய மௌனத்துக்கே இவ்வளோ பெரிய விளக்கமெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. விதவிதமான வந்து வியாக்கியானங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இது எல்லாத்துலேயுமே என்ன அப்படின்னு சொன்னால், இந்த விஷயத்தில் வந்து திமுகவின் மேலே பழியை போட்டு எப்படி வந்து திமுகவினுடைய செல்வாக்கு குறைச்சிட்டு நம்ம ஆதாயம் பெறுவது என்பதிலே தான் இவர்கள் குறியாக இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்குறோம். இது வந்து ஒரு நாணயமற்ற ஒரு செயல். ஒரு சம்பவம் நடந்திருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் உண்மையிலே அக்கறையோடு அதை வந்து பரிசீலித்து அதை வந்து அதில் நடந்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான முயற்சியை விட இதை எப்படி அரசியல் ஆதாயத்துக்கு பயன்படுத்துறது என்கிற கீழ்த்தரமான முறையில் தான் விவாதங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஏற்கனவே இதை பற்றி வாத பிரதிவாதங்கள் உண்மையிலேயே அதை காவல்துறை மேலேயோ அல்லது வந்து அரசாங்கத்தின் மேலே எந்த தவறும் இல்லைன்னு ஒரு பக்கம் விவாதம், இவங்க திருப்பி அதுக்கு எதிராக வந்து பல குற்றச்சாட்டுகள் இப்படி போயிட்டு இருக்குது. இப்போ சில நாட்களுக்கு முன்னால் முந்தா நாள் டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்குது. விஜய் நின்று பேசிக்கிட்டு இருக்கிற அந்த புகைப்படம், அந்த புகைப்படத்தினுடைய இடது பக்கத்தை பாருங்கள், அந்த புகைப்படத்தை பாருங்கள். அந்த இடது பக்கத்தில் அவ்வளோ இடம் இருக்குது. பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அந்த பக்கத்தில் இருக்க வீடுகளுடைய மதில் சுவருக்கு பின்னால் நின்றுட்டு பாதுகாப்பாக நின்றுட்டு வந்து விஜய் வேடிக்கை பார்க்குறான். ஏராளமாக இடம் இருக்குது. இப்போ ஏன்டா அந்த நெரிசலில் இவ்வளோ பேர் செத்து போனான் அப்படின்னு சொன்னால், உண்மையிலேயே வந்து நகர்ந்து வந்து பாதுகாப்பாக வந்து சரி உயிர் உழைச்சா போகிறோன்னு நினச்சிருந்தாக்கா அந்த அந்த இடத்துல வந்து மாறி இருக்க முடியுங்கிறத பார்க்கலாம். இந்த இடது புறத்து ஓரத்தை பாருங்கள், அவ்வளோ இடம் இருக்குது. நீங்கள் பின்னால் திரும்பி வந்திருந்தா கூட பல இடங்களில் போய் வந்து கூட்டத்தை வந்து குறைச்சிருக்க முடியும். ஆனால் அந்த கூட்டம் கூடின கூட்டம் பூரா ஏதோ வந்து வந்து விஜயை வந்து நேரில் பார்த்துட்டா ஜென்ம சாபல்யம் அடைஞ்ச மாதிரி அவன் ஒன்று நினச்சிக்கிட்டு விஜயை பார்க்குறது புள்ள குட்டியெல்லாம் தூக்கிட்டு கர்ப்பிணி பெண்கள்லாம் போய் முட்டி மோதி இந்த அசட்டுத்தனமான மிக மிக முட்டாள்தனமான மிக மிக தற்குறித்தனமான இந்த சினிமா ரசிகர் கூட்டமாக மாறி போயிருக்கிற அந்த இளைஞர்கள், இந்த சினிமா ரசிகர்களை நேரில் பார்த்தா எல்லாமே தீர்ந்து போயிடுங்கிற மாதிரி ஒரு அது என்ன ஒரு மோசமான சினிமா போதை, சாராய போதை விட ரொம்ப மோசமான போதையாக இருக்குது இந்த சினிமா நடிகர்கள் கதாநாயகர்கள் மேல் இருக்கிற போதை. அவனை பார்த்துடணுங்க, எப்படியாவது கிட்ட போய் பார்த்துடணுங்கிற முயற்சியில் அத்தனை பேர் முண்டி அடிச்சுக்கிட்டு அந்த பஸ்ஸை நோக்கி போனதனுடைய விளைவில் தான் இதுக்கு வேறு காரணங்களும் இருக்கின்றன, அது ஒரு பக்கம் இருந்தாலும் இது ஒரு முக்கியமான காரணமாக படுகிறது. அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், அவ்வளோ இடம் ஓரத்தில் இருக்குது. அப்போ குறுகலான இடத்த அரசாங்கம் கொடுத்துச்சு, அதனால தான் கெட்டு போச்சுன்னு சொல்கிறது வந்து மிகப்பெரிய பொய் என்பதை தான் நம்ம இதுலேருந்து புரிஞ்சுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். அது ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து இது வரலையுமே இந்த 7 மணி நேரம் ஏன் தாமதித்தார்கள் என்பதற்கு இந்த நிமிஷம் வரலையும் சரியான காரணத்தை யாரும் சொல்லவில்லை. விஜயே வாய் திறந்து சொல்லலை. ஏன்னா சரியான காரணம் எதுவும் இல்லை. அப்போ உண்மையான காரணம் என்ன? இப்போ நிறைய விவாதங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு, நிறைய தகவல்கள்லாம் வருது. அவன் இந்த கூட்டத்தை கூட்டி தன்னுடைய ஜனநாயகன் படத்துக்கு ஒரு பெரிய வந்து மாசை காட்டுறது மாதிரி ஒரு காட்சியை வந்து எடுப்பதற்கு ஒரு சினிமா ஷூட்டிங்காக திட்டமிட்டு விஜய் வந்து தேதியை தீர்மானித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய அடியாள் ஊடகங்கள் எல்லாம் வச்சு கூட்டத்தை சேர்த்து ஒரு ஹைப்பை கிளப்பி கூட்டத்தை சேர்த்து இவ்வளோ பெரிய படுகொலை நடத்தி இருக்கிறார்கள். அப்போ முழுக்க முழுக்க இந்த படுகொலைக்கு அடிப்படை காரணம் ஜனநாயகன் சினிமா படம் எடுக்கிறவன் எவனுன்னு எனக்கு தெரியல, சினிமா பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாது. விஜயும் அந்த சினிமா படத்தை எடுப்பதற்கு திட்டமிட்டிருந்தவர்களும் தான் அந்த கொலை, இந்த மரணங்களுக்கு அடிப்படை காரணம். அவர்கள் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் இது வரலையும் அவனுக்கு வந்து வாயே திறக்க மாட்டேங்கிறான். இந்த ஆதவ் அர்ஜுனா என்ன சொன்னான், நாங்கள் வந்து அங்கே போகணும்னு சொன்னால் இவர் போய் செத்தவனை துக்கம் விசாரிக்கிறதுக்கு தமிழ்நாடு கரூர் பூரா கடையடைப்பு நடத்தணுமா, யாரும் வெளியில் வரக்கூடாது, திருச்சி ஏர்போர்ட்லேருந்து கரூர் போய் சேர்ற வரலையும் ரோட்டில் ஒருத்தர் நடமாடக்கூடாது, பத்திரிகையாளர் வரக்கூடாது, பொதுமக்கள் வரக்கூடாது, கட்சிக்காரனே வரக்கூடாது, இவ்வளோதையும் போலீஸ் செஞ்சு வைக்கணுமா? இவர் போய் நோகாமல் இன்னும் எடுத்துகிட்டு எல்லோரும் துக்கம் விசாரிச்சுட்டு இருப்பாங்க. எவ்வளோ அயோக்கியத்தனது. அப்போது இவன் போய் இவனால் வந்து உயிரை இழந்த குடும்பங்களை போய் பார்த்துட்டு வர்றது இவனுடைய பொறுப்பு. ஆனால் இதெல்லாம் அரசாங்கம் வந்து போலீஸ் செஞ்சு கொடுத்தா தான் நான் வருவேன்னு உன்னை எவன் வர சொன்னான்? அப்போ இவ்வளவு வந்து திமிர்த்தனமாக நடந்து கொள்ளுகின்ற ஒரு நடிகரை இன்னமும் வந்து பார்க்கணுங்கிற ஆர்வத்தில் வந்து விஜய் தான் அடுத்த ஆட்சிக்கு வரணும்னு பேசுகிற அளவுக்கு வந்து பைத்தியம் பிடிச்சி போயிருக்கிற ஒரு இளைஞர் கூட்டத்தை பார்த்தா தான் நமக்கு வந்து ரொம்ப அபாயமாகவும் இது ரொம்பவும் வந்து பயமாக இருக்குது. அது ஒரு பக்கம். அது இதில் இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்போ துக்கம் விசாரிக்கிறதுக்கு வரணும் வரணும், ஏன் இன்னும் விஜய் வந்து நேரில் வந்து துக்கம் கூட விசாரிக்கலை அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லவே முடியலை. அப்போ என்ன பண்ணாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு இல்லைன்னாங்க. அப்புறம் 17ஆம் தேதி வரப்போகிறான்னு சொன்னாங்க. இப்போ என்னென்னா 27ஆம் தேதி 30ஆம் நாள் வருது. 30ஆம் நாள் படையல் நடத்துவாங்க செத்தவங்க வீட்டில எல்லாம். அப்போ 30ஆம் நாள் படையலுக்கு வருவாரோ என்னமோ தெரியல விஜய். 30ஆம் நாள் வரப்போகிறதும் இல்லை. 30வது நாள் அன்னைக்கு மெட்ராஸுக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து அங்கே துக்கம் விசாரிப்பாராம். உலகத்தில் துக்கம் விசாரிக்கிறதுன்னு சொன்னால் எல்லாருக்கும் உலக பழக்கம் என்னென்னா, எந்த வீட்டில் துக்கம் நடந்துச்சோ அங்கே போய் விசாரிக்கிறது தான் துக்கம் விசாரிக்கிறதுன்னு அர்த்தம். இது வீட்டில் சாவு கொடுத்தவனெல்லாம் என் வீட்டுக்கு வர சொல்லி துக்கம் விசாரிச்சா அது அவ அப்படி விசாரிக்கிறவனை செருப்பாலே அடிக்கணுமா இல்லையா? இவர் வந்து இவர் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்குவாராம். ஊரில் இருக்கிறவனெல்லாம் பிள்ளையை சாவு கொடுத்தவன் பொண்டாட்டியை சாவு கொடுத்தவங்களாம் அந்த மண்டபத்துக்கு போகணுமா, அங்கே வந்து அவர் துக்கம் விசாரிப்பாராம். இப்படி ஒரு ஏற்பாடு நடப்பதாக சொல்லுகிறார்கள். இப்படி ஒரு ஏற்பாடு நடந்து அதை நம்பிக்கிட்டு இங்கே வந்து இப்போ சாவை கொடுத்தவன்லாம் போய் அங்கே வந்து போயிட்டு வந்தான்னா அதை போல் மானக்கேடு உலகத்தில் வேறு எதுவும் இருக்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போது இந்த நிலைமையில் வந்து விஜய் என்கிற அந்த நபர் இந்த ரசிகர்கள் கூட்டம் வந்து ஒரு போதையில் வந்து அவர் ஆதரிக்கிற இந்த ரசிகர் கூட்டத்தை பயன்படுத்தி கொண்டு இவன் இவ்வளவு திமிர்த்தவனாக நடந்துக்கிட்டு இருக்காங்க, திமிர்த்தனமாக நடந்துக்கிட்டு இருக்கிறான் என்கிற உண்மையை கூட அறியாமல் இவர்கள் பின்னாலே இந்த திரளுகின்ற கூட்டம் வந்து ரொம்ப ஆபத்தானதாக நமக்கு வந்து படுது. அப்போது இதுதான் நமக்கு வந்து ரொம்ப எச்சரிக்கையோடு நான் பார்க்க வேண்டிய செய்தியாக நான் நினைக்கிறேன். இப்போ விஜய் அரசியலுக்கு வர்றது என்பது, இப்போ அரசியலுக்கு எல்லாரும் வந்திருக்கிறாங்க. நான்லாம் அரசியலுக்கு வந்திருக்கிறேன். படிக்கிற காலத்துலேருந்து பொது ஈடுபாட்டிலேருந்து தான் அரசியலுக்கு வந்தோம். இப்போ படித்த பிறகு வேலைக்கு போன பிறகு வேலையில் இருந்துக்கிட்டே அரசியலுக்கெல்லாம் போனோம். அதெல்லாம் வந்து இயல்பான வந்து ஒரு சிறு வயதுலேருந்து ஏற்பட்ட ஈடுபாடு. உலகத்தில் எல்லா தலைவர்களும் அப்படி தான் வந்திருக்கிறான். காந்தி, நேருலேருந்து கலைஞர், அண்ணா, இப்போ யாரை எடுத்துக்கிட்டாலும் அப்படி தான். ஆனால் இவர் கோடி கோடியாக சேர்ந்தா பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு அப்புறம் சாவகாசமாக வருவாராம். வந்தோடனே இவர் நேராக முதலமைச்சர் நாற்காலியில் கொண்டு போய் உட்கார வைக்கணுமா? இது எவ்வளோ அயோக்கியத்தனம் இது. அப்போது விஜய் அரசியலுக்கு வந்திருக்கிறதுல இருக்கக்கூடிய எனக்கு என்ன புரியுதுன்னா, விஜய்க்கு ரசிகர்கள் மத்தியில் தனக்கு இருக்கிற செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு, ஓ 10% 15% ஓட்டு இருக்குன்னு எவன் வேணா சொல்கிறத நம்பி, ஆஹா நம்மளும் இந்த செல்வாக்கு பயன்படுத்திட்டு முதலமைச்சராக வர்றான்னு அந்த பையன் நினைக்கலாம். ஆனால் சுற்றி இருக்கிறவன்லாம் யார்? அதாவது முழுக்க ஒரு அரசியல் ஈடுபாடு, மக்கள் ஈடுபாட்டோடு இருக்கிறவன் எவனாவது அந்த அரசு அங்கே இருக்கானா? ஆதவ் அர்ஜுனா இந்த மாதிரி தேர்தல் வியூக வகுப்பாளர் கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்கிற கம்பெனியில் இருந்தவன், பிரசாந்த் கிஷோர் கம்பெனியில் இருந்தவன், இப்போ அவனே ஒரு கம்பெனி வச்சுக்கிட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறான். இப்போ அரசியல் கட்சிகளுக்கு வந்து யோசனை சொல்லி காசு சம்பாதிக்கிறது எப்படி, அல்லது ஏற்கனவே அவன் மாமனார் வந்து லாட்டரி சீட்டை வந்து நடத்தி மோசடி பண்ணி சேர்த்து வச்சிருக்கிற சொத்தை காப்பாற்றுறது எப்படி, இதுக்கு ஒரு அரசியல் பின்புலம் அவனுக்கு தேவை. இப்போ ஜான் ஆரோக்கியசாமி அதே போல் வந்து அரசியல் ஊக வகுப்பாளர், அவனுக்கு இந்த மாதிரி ஒன்று தேவை. அப்போது இந்த மாதிரி ஊக வகுப்பாளர்கள் என்று சொல்லிக்கொள்கின்ற இந்த அரசியல் புரோக்கர்கள் இருக்கான் பார்த்தீங்களா, இவனுக்கு பிஸ்னஸுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. அப்போ இவன்லாம் சேர்ந்து தான் அந்த விஜய்ங்கிற அந்த பையனை கொண்டு வந்து நிறுத்தி இந்த அக்கப்போரெலாம் அவன் பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது நல்லா பளிச்சுன்னு தெரிகிற விஷயம். அப்போ முழுக்க முழுக்க ஒரு லாபத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டிருக்கிற ஒரு கிரிமினல் கும்பல் விஜயை வந்து வச்சுக்கிட்டு வந்து ஒரு ஆட்டம் போட நாடகம் நடத்துகிறான். அப்போ இவர்கள் வந்து ஒரு கால் இவர்கள் சொல்கிற மாதிரி வந்து அதிகாரத்திற்கு வந்தால் என்ன நடக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இப்போ திமுக வந்து மோசம் மோசம்லாம் பேசிகிட்டு இருக்கானுங்க. இவர்கள் ஒரு கால் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடே குட்டிச்சுவர் ஆகிவிடும் என்பதற்கு எந்த வந்து அதுக்கு என்பதற்கு என்பதுதான் உறுதி. நீங்கள் அது அடுத்தது, இப்போ விஜய் வந்து அதிகாரத்துக்கு பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாருக்கும் ஜனநாயகத்தில் வந்து தேர்தலில் நிற்கிறதுக்கு அரசியல் நடத்துறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. சரி, உரிமை தான் இருக்குது. ஆனால் உரிமை நடத்துறதுக்கு உரிமை இருக்குது, ஆனால் அரசியலுக்கு வருவதற்கு ஒரு குறைந்தபட்சமான தகுதி வேணும். அது என்ன தகுதி? மக்கள் நலனை பற்றி அக்கறைப்படணும், மக்கள் நலனுக்காக தன்னுடைய நலனை விட்டு கொடுக்கணும், எதையும் என்ன ஒரு பிரச்சனையும் வந்தாலும் சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். குறைந்தபட்சம் இதெல்லாம் வேணும். இதுதான் பலரும் சந்திச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த பையனுக்கு என்ன இருக்குது? எதுவும் கிடையாது. இப்போ இவன் அரசியலுக்கு வந்த பிறகு நடந்த 1-2 சம்பவங்களை பாருங்கள். இந்த துப்புரவு தொழிலாளிகள் போராட்டம், எல்லா திருமாவளவன் உட்பட எல்லாரும் அங்கே நேராக போய் பார்த்து பேசிட்டு வந்தாங்க. இவர் மட்டும் அவங்களையெல்லாம் வீட்டில் கூப்பிட்டு வச்சு நான் அவங்களுக்கு ஆதரவு தரேன்னு சொல்லுவாங்களாம். இதை நம்பிட்டு அவங்களும் போயிட்டு வந்தாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே போல் சாம்சங் தொழிலாளிகள் போராட்டம், இவர் மண்டபத்துக்கு வந்துடுவார், மண்டபத்துக்கு எல்லாரையும் வர சொல்லி ஆதரவு கொடுப்பார். பரந்தூர் விமான போராட்டம், அதையும் மக்களையெல்லாம் இவர் ஒரு இடத்துக்கு கூப்பிடுவார், ஆதரவு தெரிவிப்பார், எல்லாரும் திருப்பி அனுப்பிவிடுவார். அதே போல் தான் அன்றைக்கி வந்து துக்கம் அது சாவு கொடுத்தவனெல்லாம் வந்து மெட்ராஸுக்கு வர சொல்லி துக்கம் விசாரிக்க போகிறான்னு சொல்கிறான் அப்படின்னு செய்திகள் வருது. இதை போல் மானங்கட்டத்தனம் உலகத்தில் ஏதாவது இருக்க முடியுமா? இல்லைங்களா? இப்போ நம்ம நாட்டில் வந்து பல அரசியல் கருத்து வேறுபாடுகள் எவ்வளோ இருந்தாலும் நம்முடைய நாட்டில் முதலமைச்சர்களோ எதிர்க்கட்சி தலைவர்களோ எல்லோரும் இருக்கிறாங்க. புயல், மழை, எந்த வந்து இயற்கை சீற்றத்தில் மக்கள் பாதிக்கப்பட்டால் நேராக போகிறான், போய் நின்று வந்து ஆறுதல் சொல்கிறாங்க, உதவி செய்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா? அப்போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு அந்த இடத்துல போய் நேரில் பார்த்து உதவி செய்கிறதுங்கிறது ரொம்ப அடிப்படையான தேவை எந்த ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய தலைவர்களுக்கும். ஆனால் அப்படி எதுவும் இல்லாமல் இவர் மேலே உச்சாணி கும்பலில் உட்காந்துக்கிட்டே எல்லாத்தையும் பண்ணுவாராம். இவருக்கு எல்லாரும் ஓட்டு போட்டு நாளைக்கு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்க வைக்கணும்னு சொன்னால் இது எவ்வளவு கொழுப்பு, எவ்வளோ அயோக்கியத்தனம். இப்படி நடந்துகிற ஒருத்தனுக்கு பின்னால் இவ்வளவு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் போகிறான்னு சொன்னால் இந்த கூட்டத்தை வந்து இந்த கூட்டம் தான் நமக்கு வந்து அச்சத்தை தருகிறது. நான் உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். தலைவர்கள் எவ்வளோ பெரிய தலைவர்களாக இருந்திருக்கிறாங்க, போயிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க. இந்திரா காந்தியினுடைய ஒரு சம்பவத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்த நேரத்தில் சொல்கிறது ரொம்ப அவசியம். 1977 75இல் எமர்ஜென்சி வந்துச்சு, 76இல் எமர்ஜென்சி நீக்கப்பட்டு 77இல் தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தலில் அன்னைக்கு எதிர்கட்சிகள்லாம், அன்னைக்கு இந்த ஜனசங்கம் RSSகாரெலாம் சேர்ந்துக்கிட்டு தான் ஜெயபிரகாஷ் நாராயணனோட ஒரு பெரிய கூட்டணி வச்சு வெற்றி பெற்றார்கள். ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி வந்து வெற்றி பெற்றது, ஜனதா தளம்னு சொல்லி. அப்போது இந்திரா காந்தி எதிர்கட்சி தலைவராக இருந்தார், தோற்று போயிருந்தார். அப்போது அந்த நேரத்தில் 1977இல் ஜூலை அல்லது ஜூன் அல்லது ஜூலை மாதத்தில் பெல்ச்சி என்ற பீகாரில் ஒரு பகுதி, ஒரு இன்டீரியர் பகுதி. அந்த பகுதியில் அன்னைக்கு வந்து பீகாரில் வந்து நக்சல்பாரி இயக்கம் வந்து கொஞ்சம் மேலோங்கி செல்வாக்கு செலுத்திக்கிட்டு இருந்த நேரத்தில் நக்சல்பாரி இயக்கத்துக்காரர்களுக்கும் தலித் மக்களுக்கும் இடையில், அது நக்சல்பாரி இயக்கத்தில் தான் தலித் மக்கள் பெருமளவு இருந்தாங்க. அப்போ அங்கேருந்த பெரிய பெரிய நிலப்பிரபுக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இடையில மோதல் நடந்துச்சு. அந்த பெல்ச்சிங்கிற ஊரில் 11 தாழ்த்தப்பட்டவர்களை இந்த நிலப்பிரபுக்கள்லாம் கொன்னுட்டாங்க. அந்த கொன்ற செய்தி வெளி உலகத்துக்கே பல நாள் தெரியல. அது கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிஞ்சு தான் வெளி உலகத்துக்கே தெரிஞ்சுது. அந்த வெளி உலகத்துக்கு தெரிஞ்ச உடனேயே இந்திரா காந்தி நேராக அவங்கள பார்க்கறதுக்கு போனாங்க. அந்த அம்மா போனாங்க. போகும் பொழுது கடுமையான மழை, சாலையெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. காரில் போகிறாங்க, அதுக்கு மேலே காரில் போக முடியல. அதுக்கு மேலே ஜீப்பில் போகிறாங்க. ஜீப்பில் போனாலும் அதுக்கப்புறம் போக முடியல. அதுக்கப்புறம் ஒரு டிராக்டர் வர சொல்லி டிராக்டரில் ஏறி போகிறாங்க. அந்தன போனால் ஒரு ஆறை தாண்டி போகணும். ஆற்றை தாண்டி போகிறது வேறு வழியே கிடையாது. உடனே ஒரு யானையை வந்து ஏற்பாடு பண்ணி அந்த இந்திரா காந்தி யானை மேலே உட்காந்து நேராக அந்த பெல்ச்சி கிராமத்துக்கு போய் தாழ்த்தப்பட்ட அந்த மக்களெல்லாம், பாதிக்கப்பட்ட மக்களெல்லாம், குடும்பங்களெல்லாம், அதாவது 11 பேரை இழந்த குடும்பங்களையெல்லாம் அந்த கிராமத்துக்குள்ளே போய் நேராக சந்தித்து இந்திரா காந்தி வந்து ஆறுதல் சொல்லிட்டு வந்தார். அந்த ஆறுதல் சொல்லிட்டு வந்த நிகழ்ச்சி இந்திரா காந்தி எமர்ஜென்சி காலத்தில் அவர் என்ன தவறு செய்தார் என்று நாடு பூரா அவரை எதிர்த்து பேசினார்களோ அத்தனை எதிர்ப்பையும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு இந்திரா காந்திக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவை வந்து தந்தது. அடுத்த வருஷம் 1980இல் இந்திரா காந்தி ஜெயிச்சாங்க அந்த அம்மா. அதை வந்து அரசியலுக்கு பயன்படுத்தி கொண்டு ஜெயிச்சார் அப்படின்னு பார்க்குறத விட தன்னுடைய வந்து நம்முடைய நாட்டில் மக்கள் பாதிக்கப்பட்டார், கொடூரமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிந்தவுடன் இவ்வளவு இடர்பாடுகளை தாண்டி யானை மேலே உட்கார்ந்து ஒரு பெண் யானை மேலே உட்கார்ந்து ஆற்றை கடந்து அந்த மக்களை போய் பார்த்துட்டு வந்தாங்க அந்த அம்மா.
அதுதான் உண்மையான வந்து அவங்க அரசியல் ரீதியாக நம்ம காங்கிரஸோடு இந்திரா காந்தியோட கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் அந்த அக்கறையும் ஈடுபாடும் தான் வந்து ஈடிணையற்ற வந்து அக்கறையும் ஈடுபாடும் என்பதை நாம் யாரும் மறக்கவே முடியாது. அரசியல் எதிரிகளோட அதை வந்து மறக்கவே முடியாது. அப்படி அந்த அம்மா போனாங்க. அதே போல் 1966 வந்து மேற்கு வங்காளத்தில் மிகப்பெரிய பஞ்சம் வந்தபோது நேராக அந்த இடத்துக்கு அந்த அம்மா போனாங்க. அந்த அம்மா போனதுடைய பல விவரங்களெல்லாம் நிறைய எடுக்கலாம். அது வந்து நான் இது சொல்கிறதுக்கு அதுவே பெரிய கதையாக போயிடும். அது இந்திரா காந்தியினுடைய புகழ் பாடுறது மாதிரி பலருக்கும் தோணக்கூடும். அதனால் அது வேணாம். ஆனால் 1979 மோர்பின்னு ஒரு பாலம், இப்போ சமீபத்தில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி குஜராத்தில் ஒரு பாலம், தொங்கு பாலம் இடிஞ்சு விழுந்து 141 பேர் செத்தான் பார்த்தீங்களா? அந்த பாலம் 1979லேயும் வந்து இடிஞ்சு விழுந்து கிட்டத்தட்ட பல பேர் வந்து அதில் இறந்து போய் செத்து போனாங்க. செத்து போன பிறகு பிணங்களெல்லாம் வந்து கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் வச்சுருக்கிறாங்க. பிணங்களெல்லாம் அழுகி போயிடுச்சு. அப்போ இந்திரா காந்தி நேராக பார்வையிட போடுறாங்க. பார்வையிட போனால் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, பிணமெல்லாம் அழுகி போச்சு, அதனால் நீங்கள் போய் பார்வையிட்டால் அது வந்து ஏதாவது தொற்று நோய் வர்றதுக்கான ஆபத்து இருக்குது, அதனால் நீங்கள் போக வேணாம்னு இந்த அதிகாரிகள்லாம் தடுக்கிறாங்க. ஆனால் இந்திரா காந்தி அம்மா என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அப்போல்லாம் அந்த மாஸ்க்கு ஒன்றும் கிடையாது. அது இல்லாதப்போ கர்ச்சீஃபை எடுத்து மூக்கில் கட்டிக்கிட்டு அந்த அம்மா வந்து நேராக எல்லா பிணங்களையும் நேராக போய் பார்த்து அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வந்தாங்க. அந்த ஆறுதல் சொல்லிவிட்டு அஞ்சலி செலுத்திட்டு வந்தாங்க. அப்படி இந்திரா காந்தி அப்பொழுது உச்சாணி கொம்பில் இருந்த அந்த இந்திரா காந்தியை கூட மக்கள் பாதிக்கப்படுகின்ற போது நேராக தரையில் வந்து இறங்கி தான் எல்லாத்தையும் செஞ்சுருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், விஜய் வந்து அவ்வளோ பெரிய அப்பா டக்கறான் இவன். இப்போ இவர் வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு போக மாட்டாராம். போகணுன்னாலே போலீஸ் வந்து நாட்டே வந்து எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே பூட்டி ஊரடங்கு உத்தரவு போட்டு எந்த தொந்தரவும் இல்லாட்டி போனாலும் தான் இவர் போவார் அப்படின்னு சொல்லி நிபந்தனை போட்டால் இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இதை எப்படி நாம் வந்து அனுமதிப்பது? இப்போ இதே வந்து இந்த விஜயகாந்த் தன்னுடைய திரையுலக 25 வருஷத்துக்கு மேலான திரையுலக வரலாற்றை இவ்வளோ கோடிக்கணக்கில் செஞ்சுருக்கிறானே, ஏதாவது இந்த மக்களுக்கு இந்த சமுதாயத்துக்குன்னு செஞ்சதுன்னு ஏதாவது ஒன்று உண்டா? எதுவும் கிடையாது. ஆனால் அப்படி முழுக்க முழுக்க சுயநலமாகவும் சமூகத்தை விட்டு விலகி தன்னை தவிர வேறு எதை பற்றி சிந்திக்காத ஒரு ஜந்துவை இவன்லாம் தூக்கி வச்சுக்கிட்டு வந்து ஆஹா வந்து விஜய் தான் வரணும்னு வந்து குதிக்கிறானுங்களே இந்த இளைஞர் பட்டாளம். இந்த மூடர் கூட்டத்தை நம்ம வந்து என்ன சொல்கிறதுன்னு நமக்கு புரியலை. இப்போ அதே சினிமா துறையில் வந்து பலரும் இருந்திருக்கிறார்கள், பலரை பற்றியும் பேசலாம். இப்போ விஜயகாந்த் நமக்கு தெரிஞ்ச உதாரணம். விஜயகாந்தை பற்றி இப்போ வந்து சமூக ஊடகங்களில் வர்ற காட்சிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியல, விஜயகாந்த் இவ்வளவு சிறந்த மனிதனாக இருந்திருப்பாரா அப்படின்னு சொல்லி. அவரை பற்றி பேசுகிறவன் பூரா அவ்வளோ மிகச்சிறந்த மனிதனா, ஒரு எளிய மனிதனா, சாதாரண தன்னை விட கீழே இருக்கக்கூடியவர்களோடு வந்து இயல்பாக பழகக்கூடியவனா, அது தனக்கு வந்து ஆதரவு தேடி வர்றவனை கை தூக்கி விடுற ஒரு நபராக, ஒரு சிறந்த மனிதாபிமானியாக வந்து இருந்திருக்கிறாருங்கிறத இப்போ பல செய்திகள் வரும்பொழுது கேட்கும்பொழுது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. அப்படியெல்லாம் சினிமாவில் இருந்திருக்கிறாங்க. இந்த பையன் என்ன பண்ணுறான்? ஒன்றும் கிடையாது. அப்போது சினிமாவில் வந்து யோக்கியனா வேஷம் போடுற கதாநாயகனாக வந்து நடிக்கிறதுனாலேயே அவர் வந்து எல்லாத்தையும் சாதிச்சிருவார்னு ஒரு சமூகம் நம்புகிறது, ஒரு இளைஞர் சமூகம் நம்புகிறதுன்னு சொன்னால் இதை விட ஒரு சமூகத்திற்கு ஆபத்து வேறு எதுவுமே இல்லை என்பதைத்தான் நாம் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். தீபாவளி அன்னைக்கு காலையில் வந்து ரஜினிகாந்த் ஒவ்வொரு நாளும் தீபாவளியில் பொங்கல்லாம் அவர் வந்து பால்கனியில் வந்து நின்று அப்படியே கையாட்டு வரான். இப்போ இந்த வேடிக்கை பார்க்குற கூட்டமெல்லாம் போய் பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு கையாட்டிட்டு வருமா. அப்படி ரஜினிகாந்தை நேரில் பார்க்குறதுக்கு ஈரோட்டிலேருந்து ஒரு அம்மா ரெண்டு பிள்ளைங்களையும் அழைச்சிட்டு போயிருக்குது. அவர் வந்து கையை காட்டிட்டு போயிட்டாராம், பார்க்க விடலையாம். அந்த அம்மா ரோட்டில் நின்று அழுகுது, ஐயோ என்ன அக்கிரமம் இது. இப்போ ரஜினிகாந்துக்கும் அந்த ஈரோட்டில் இருக்கிற அம்மாவுக்கும் என்ன சம்பந்தம்? அல்லது இந்த சமூகத்துக்கு ரஜினிகாந்த் என்ன செஞ்சுருக்கா? கோடிக்கணக்கில் வந்து சொத்து வச்சுருக்கானே தவிர இந்த சமுதாயத்துக்காக சல்லி காசு வந்து செலவு செஞ்சது கிடையாது. ஒரு நடிகன் என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக அவரை பார்க்க வேண்டும் என்று விரும்புவதும், பார்த்து விட்டாலே எல்லாம் தீர்ந்து போச்சுன்னு நினைக்கிறோம். அவெல்லாம் ஆட்சிக்கு வந்தால் அதை விட வந்து நாடு வந்து சிறப்பாக இருக்கும்னு நம்புவதைப் போல இந்த முட்டாள்தனம் நம்முடைய வந்து இப்போது சமீபத்தில் கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் கூட்டமெல்லாம் நினச்சிது. இதெல்லாம் கல்வியில் சிறந்த தமிழ்நாடா இது? இந்த தமிழ்நாட்டை நினச்சா மானக்கேடாக இருக்குது. ஒரு சமூக உணர்வு, சமூக அறிவு, அரசியல் அறிவு, ஒரு ஜனநாயக உணர்வு, சுயமரியாதை உணர்வு எதுவும் மற்ற ஒரு கூட்டம் தான் உருவாகி இருக்கிறது. அதுக்கு அந்த கூட்டத்தை மட்டும் நான் குறை சொல்லலை. நம்முடைய கல்வி முறையில் இருக்கக்கூடிய அமைப்பு, நம்ம கல்வி சாலைகளில் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய ஜனநாயகமற்ற போக்கு, இதெல்லாம் சேர்ந்து தான் இப்படி ஒரு தற்குறி வந்து இதை உருவாக்கி இருக்குது. நாம் இருக்கிற வந்து இந்த ஜெனரேஷனை வந்து அப்படி தான் உருவாக்கியிருக்கிறாங்க. ஆகையினால் அதுக்கு எல்லாமும் ஒரு பக்கம் காரணம்னு சொன்னாலும் எல்லாம் படிக்கிறான், என்ன படிக்கிறான்னு நமக்கு தெரியல. சுயமரியாதையை கற்றுக்கொள்ளாத ஒரு படிப்பு படிப்பா, தான் வாழுகின்ற சமூகத்தை பற்றி தெரிந்து கொள்ளாத படிப்பு ஒரு படிப்பா. ஒரு பையன் பேசுகிறான், ஐயோ அண்ணன் விஜய் வந்தது பிறகு தான் நாகப்பட்டினத்தில் ஆஸ்பத்திரி இல்லைங்கிறதே எங்களுக்கு தெரியுது, விஜய் வந்த பிறகு தான் கரூரில் மணல் கொள்ளை நடக்குதுன்னு சரி, ஏண்டா விஜயகாந்த் வந்து பேசின பிறகு தான் நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு இளைஞன் சொல்கிறான்னா அதை விட வந்து கேவலம் வந்து இளைஞர் சமுதாயத்துக்கு வந்து என்ன இருக்குது? அப்போ இப்படித்தான் வந்து நம்முடைய சமூகம் வந்து ஒரு தற்குறி சமூகமாக இன்றைக்கு மாறி போயிருக்கிறது. இந்த தற்குறி சமூகத்தினுடைய ஆதரவை வைத்துக்கொண்டு ஒருத்தன் வந்து அதிகாரத்துக்கு ஒரு ஆசைப்படுவதும், அவனை வச்சுக்கிட்டு எப்படி திமுக வீழ்த்திட்டு நம்ம அதிகாரத்துக்கு வர்றதுன்னு சொல்லி பிஜேபி, அதிமுக போன்ற கட்சிகள் போட்டி போடுவதும் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது என்பதை தான் நாம் வந்து பரிசீலிக்கணும். அப்போ இன்றைக்கி விஜயகாந்த் வந்து தனியாக நின்னாலும் சரி, பிஜேபியோட கூட்டு சேர்ந்தாலும் சரி, எடப்பாடியை கூட்டு சேர்ந்தாலும் சரி, திமுகவை வீழ்த்துவதற்கு என்று இவர்கள் சேருகின்ற எந்த கூட்டணியாக இருந்தாலும் விஜய் எதற்கு பயன்படுவார் என்று சொன்னால், பிஜேபி என்கிற ஒரு பாசிச மதவாத கும்பல் அதிகாரத்திற்கு வந்து தமிழ்நாட்டே சுடுகாடாக மாற்றுகின்ற அபாயத்தை நோக்கி இட்டு செல்வதற்கு தான் அது பயன்படும். ஆகையினால் தான் விஜய் என்கிற தனி நபர் அரசியலில் இருக்கிறத பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் விஜயை பிஜேபி சுவீகரித்து கொண்டால், அபகரித்து கொண்டால், தமிழ்நாடு இதுவரை நாம் கட்டி காத்த சுயமரியாதை, இந்த மத நல்லிணக்க பண்பாடு இதையெல்லாம் ஒழிந்து உத்தரப்பிரதேசம் மாதிரி ஒரு தற்குறி சமூகமாக மாறுகின்ற அபாயத்திற்கு விஜயே ஒரு காரணமாக ஆகிவிடக்கூடாது. ஆகையினால விஜய் ரசிகர்கள் குறைந்தபட்சம் இப்போவாது யோசிங்க. அதுதான் இன்றைய தேவை. நன்றி, வணக்கம்.